ஒரு பாதையில் பயணிக்கிறீங்க. இந்த பாதையில் மிகப்பெரிய ஒரு பள்ளம் இருக்குது. மிகப்பெரிய பள்ளம் இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பைக்கை பிரேக் அடித்து மெதுவாக லெஃப்ட் எடுத்து ஓரம் ஒதுக்கி அப்படி மெதுவாக அங்கிட்டு போய் ஏறி வேகமாக போவோம். இது ஒரு வகை. ஒருத்தர் வேகமாக வந்துட்டார், அந்த இடத்துல குழியில் பார்க்க முடியலை அப்படின்னா நைஸாக என்ன பண்ணுவோம்? அடித்து பிரேக் அடித்து அந்த குழியில் மெதுவாக இறக்கி மெதுவாக ஏற்றுவார். ரெண்டாவது வகை. ஒருத்தர் வேகமாக வந்துட்டார், அந்த குழியை பார்க்கல, நேராக அந்த குழியில் விட்டுட்டு அந்த குழிக்குள்ளே சிக்கிக்கிட்டு நிற்பார். இது மூணு வகை. இது மனிதனோட இயற்கை அப்படி தான் படைச்சிருக்கு. இப்போயும் நான் சொல்கிறேன், நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி அந்த பள்ளம் இருக்குன்னு எப்போ பார்ப்பீங்க அப்படின்னா, இந்த ஜாதகம் தெரிஞ்சால் மட்டும்தான் பார்க்க முடியும். காலக்கணிதம் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். இல்லைன்னா பார்க்க முடியாது. நீங்கள் யாரை வேணாலும் இருக்கு ஜாதகம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், வேகத்தடை இருக்குது, பெரிய பள்ளம் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணோம், புத்திசாலித்தனமாக ஒதுங்கி போகலாம். இல்லை பள்ளத்தில் விட்டு ஏற்றுவோம்ல, பள்ளத்தில் விட்டு ஏற்ற மாட்டோம்ல, ஒதுங்கி தானே போவோம். சரி, அடுத்தது ரெண்டாவது இருக்கக்கூடியது, வேகமாக வந்தாச்சு, இருமலுக்கு லெஃப்ட்டு ரைட்டு எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், அந்த குழியில் இது மெதுவாக இறக்கி அந்த குழியில் எவ்வளோ தூரம் சாமர்த்தியம் வெளியில் வர முடியுமோ சாமர்த்தியம் வெளியில் வர்றது ரெண்டாவது வகை. இன்னொன்று, நேராக அந்த குழியை பார்க்காம விட்டுட்டு அங்கேயே சிக்கிக்கிட்டு எனக்கு மட்டும் நடக்கலை, எனக்கு மட்டும் நடக்கலை, எனக்கு மட்டும் கடவுள் ஏதோ. ஏங்க எல்லாருக்கும் அந்த பாதை தானேங்க. உலகத்தில் மனிதனை பிறந்த எல்லாருக்கும் ஒரே பாதை தாங்க வாழ்க்கையில். பார்த்தவர்கள் 1% பேர் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஜெயிச்சிடுறாங்க. நான் ஏன் ஒதுங்கி போகணும்னு கேட்டால் அதுக்கு நம்ம எப்படிங்க பதில் சொல்ல முடியும்? நான் ஏன் வளைஞ்சு போகணும்னு கேட்டால் நான் எப்படிங்க வளைஞ்சு போகிறது நல்லதா கெட்டதான்னா, சில இடங்களில் உங்களுடைய வாழ்க்கைக்கு வெற்றிக்கு நீங்கள் ஒதுங்கி தான் போக வேண்டும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் பயணம், அதுதான் பாதை. நீங்கள் புரிஞ்சவங்களாக இருந்தால் நீங்கள் ஜெயிக்கலாம். இல்லை இல்லை நான் ஏன் ஒதுங்கி போகணும், நான் ஏன் வளைஞ்சு போகணும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அங்கனே தான் கிடக்கணும், பள்ளத்துக்குள்ளே மாட்டிக்கணும். இதுதான் விதி மதி கதி. விதி நல்லா இருந்துச்சுன்னா வளைஞ்சி நெளிஞ்சி வளைஞ்சி நெளிஞ்சி வளைஞ்சி நெளிஞ்சி வளைஞ்சி நெளிஞ்சி அப்படியே பாதைக்கு தகுந்த மாதிரி ஜெயிச்சுக்கிட்டே போயிடுவோம். மதி நல்லா இருந்துச்சுன்னா அப்பாடா பள்ளத்தில் மாட்டிக்கிட்டோம், எப்படியே மெதுவாக வரணும், பிரேக் அடித்து மெதுவாக மேலே ஏறி போயிடுவோம்டா அப்படின்னு புத்தி வேலை செய்யும். இந்த கதி என்ன பண்ணும்? விதி மதி கதி மூணுமே வேலை செய்யாதவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, கொண்டு போய் நேராக விட்டுட்டு எனக்கு மட்டும் நடக்கலைங்க, எனக்கு மட்டும் கடவுள் கண்ணே திறக்க மாட்டேங்கிறார், எனக்கு மட்டும் ஏன் இப்படி இப்படி சொல்லுவர்கள் ஒருபோதும் அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டாங்க. இது என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு, இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம் தான், வேற ஒன்றும் வழியே கிடையாது. இந்த ரூட்டு மேப்பு பாதைன்னா கண்டுபிடிச்சிடலாம், கூகுள் மேப் இருக்குது கண்டுபிடிச்சிடலாம். வாழ்க்கைக்கு எந்த ரூட் மேப் இருக்குது இருக்கா என்ன?
அதுதான் ஜாதகம், அதுதான் ஜோதிடம், அதுதான் வாழ்க்கையோட பாதை, அதுக்கு தான் பயணம், அதுதான் ஜோதிடம் படிங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணம். நல்ல அதை விட்டு நீங்கள் எப்படி, நீங்கள் எந்த பாதையில், அந்த பாதையில் நீங்கள் ஒதுங்கி போக போகிறீங்களா, இல்லை அந்த பள்ளத்தில் இறங்கி நகர்ந்து போக போகிறீங்களா, இல்லை அந்த பள்ளத்துக்குள்ளே இருக்க போகிறீங்களா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிடணும். ஆனால் இங்கே வந்திருக்கும் அத்தனை பேரும் அந்த பாதையை புரிஞ்சுக்கிட்டு வளைஞ்சு நெளிஞ்சு அந்த இடத்துல போகிறது தான் புத்திசாலித்தனம். அதுதான் விதி மதி கதி மூணும் நல்லா இருந்துச்சுன்னா இந்த செயலை செய்வாங்க. இதில் ஏதாச்சும் ஒன்று கெட்டாலும் அதை ஒதுங்கி போக மாட்டாங்க, அங்கே தான் நிற்பாங்க. இது மூணு ஒன்று சேரணும். சேருமான சேரும். ஏன் சேராது? இப்போ பாதையை பார்த்துட்டோம்ல, பாதையை பார்த்துட்டா 10 லட்சம் முதல் போட்டு கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, பேசாமல் இருக்கணும். இல்லை இல்லை நான் வாங்கி தான் ஆவேன், கடன் வாங்கி தான் ஆவேன், அந்த பள்ளத்துக்குள்ளே இருக்கிறாங்க, எனக்கு என்ன இருக்குது? செய்யவே செய்யக்கூடாதுன்னா அதை தான் நான் செய்வேன்னா அதுக்கு என்ன பண்ணுறது? இந்த பொண்ணு கருப்பாக இருக்குது, பொண்ணு சேப்பாக இருக்குது, அதெல்லாம் முடியாது, அங்கே நின்னுங்க. பொண்ணு கருப்பாக இருந்தானே, பொண்ணு சேப்பாக இருந்தானே, பொண்ணு படிச்சிருந்தானே, ஒன்று படிக்கலான்னா பொண்ணு கிடைக்கிறது பெருசாக இருக்குது, கல்யாணத்தை பொண்ணுங்கன்னா அது எங்கள் அம்மாவோட அக்காவோட தங்கச்சிக்கு பிடிக்கல, பெரியம்மாவுக்கு சின்னம்மாவுக்கு பிடிக்கலையா. ஐயோ பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறது நீ, இது யாராச்சும் ஒருத்தர் வந்து உங்களுக்கு தடையாக இருப்பாங்கல்ல. ஏன்? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தானே முடிவு பண்ணணும். அம்மாட்ட சொல்லுங்கள், அப்பாட்ட சொல்லுங்கள், கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சேப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒத்துப்போங்க. இல்லை இல்லை நான் நல்லா பஸ் வர்ற வரைக்கும் நான் ஏற மாட்டேன்னு சொன்னால் வாழ்க்கையில் அங்கே தான் நிற்கணும். தயவு செய்து ஒரு பஸ்ஸு மிஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் பஸ் வர்றதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகுங்க. ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணால் மறுபடியும் அடுத்த பஸ் வர்றதுக்கு 20 வருஷம் ஆகுங்க. 2 வருஷம் ஆகும், 4 வருஷம் ஆகும், 8 வருஷம் ஆகும், 10 வருஷம் ஆகும், 15 வருஷம் ஆகும், 20 வருஷம் ஆகும், 30 வருஷம் கூட ஆகும். அதுதான் அவங்க அங்கேயே நின்று நின்று சக்கரிச்சிக்கிறாங்க. தயவு செய்து வாழ்க்கையை பாதையை பயன்படுத்துவதுதான் வெற்றி. அதுதான் ஜாதகம், அதுதான் AkshayaLagnaPathadhi ஜோதிடம்.